விருத்தாச்சலத்தில் கொரோனா விதிமுறைகளை காற்றில் பறக்க விட்டு கொரோனா நோய் தொற்றை விலை கொடுத்து வாங்கும் பொதுமக்கள். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கொரோனா நோய் தொற்று மற்றும் இறப்பு விகிதம் அதிகரித்து வருகின்றது. இதனால் பல்வேறு தரப்பினரும் கலக்கமடைந்துள்ளனர். இந்நிலையில் விருத்தாச்சலம் நகரத்தை சுற்றி உள்ள கம்மாபுரம், கருவேப்பிலங்குறிச்சி, மங்கலம்பேட்டை, வேப்பூர், பெண்ணாடம், திட்டக்குடி உள்ளிட்ட நகரங்களில் நாளுக்கு நாள் பொதுமக்கள் கொரோனா இறப்பு விகிதம் அதிகரித்துள்ள நிலையில் விதிமுறைகளை காற்றில் பறக்கவிட்டு முகக்கவசம் இல்லாமல் சமூக இடைவெளியும் கடைபிடிக்காமல் கூட்டம் கூட்டமாக வாகனங்களில் சுற்றித் திரிந்து கொரோனா நோய் தொற்றை விலை கொடுத்து வாங்குகின்றனர். கடைத்தெருக்களில் கட்டுப்பாடின்றி மக்கள் கூட்டம் அலைமோதுகின்றது. கடைகளில் முகக்கவசம் இல்லாமல் சமூக இடைவெளியை மறந்து முண்டியடித்துக் கொண்டு பொருட்களை வாங்குகின்றனர். இதனால் பெரும் அச்சமும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கும் பொழுது, விதிமுறைகள் படி காலை 6 மணி முதல் காலை 10 மணி வரை கடைகள் திறந்திருக்கின்றது. அனுமதிக்கப்பட்ட விதிமுறைகளின்படி கூட்டம் இல்லாமல் சமூக இடைவெளியோடு பொருட்களை வாங்க வேண்டும் என்று அதிகாரிகளும் அறிவுறுத்திய வண்ணம்தான் உள்ளனர். மேலும் விருத்தாச்சலம் காவல்துறையினர் வழக்கு பதிவும் செய்து வருகின்றனர். அவர்களின் அறிவிப்புகளை காற்றில் பறக்கவிட்ட பொதுமக்கள் தங்கள் இஷ்டம் போல் இருசக்கர வாகனங்களில் அதிகமாக சென்று கொண்டும் கடைத்தெருக்கள் மற்றும் கடைகளிலும் பின்னால் ஏற்பட போகக்கூடிய அபாயத்தையும் மறந்து பொருட்களை வாங்க வருகின்றனர். உடனடியாக அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அப்படி செய்தால் மட்டுமே கொரோனா நோய் தொற்றை முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர்.